வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, கோடீஸ்வர தாயின் பாவமும் பிச்சைக்கார மகனின் துயரமும். இது வெறும் கதை அல்ல. செல்வம், பாசம், பாவம், துயரம் மற்றும் வாழ்க்கையின் உண்மையான செல்வம் என்ன என்பதை உணர்த்தும் ஒரு பெரிய பாடம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டாய் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். நகரத்தின் மையத்தில் பெருமையாக எழுந்திருந்தது ஒரு பங்களா. மிகப்பெரிய கம்பிகளால் சூழப்பட்ட பாதுகாப்பு. வேலைக்காரர்கள் ஏராளம். அங்கு வசித்தாள் ஒரு பெண். ஊடகம் மில்லியனர் குயின் என்று அழைத்தாலும் அவளுக்கு பிடித்த பட்டம் ஒன்று, கோடீஸ்வரி. அவள் VIP காரில் சாலையில் பயணிக்கும் போது மக்கள் திரும்பிப் பார்த்தார்கள். இவள்தான் நகரத்தின் மிகப்பெரிய செல்வந்தி என்று கிசுகிசுத்தார்கள். அவள் தன்னை பெருமையுடன் கண்ணாடியில் பார்த்தாள். நான் என் வாழ்க்கையில் வெற்றி கண்டுவிட்டேன். நான் எதையும் இழந்ததில்லை என்று மனதில் பெருமை கொண்டாள். ஆனால் உண்மையில் அந்த கண்களில் எப்போதும் மறையாத ஒரு வெற்றிடம் இருந்தது. ஒவ்வொரு இரவும் தனிமையில் அமர்ந்தபோது அவள் நினைத்தாள், எனக்கு வீடு இருக்கிறது, வண்டி இருக்கிறது, பணம் இருக்கிறது. ஆனா என் இதயம் ஏன் வெறுமையாக இருக்கிறது? ஆனால் அந்த கேள்விக்கு பதில் எப்போதும் இல்லை. அவள் இவ்வளவு செல்வந்தியாக இருந்தாலும் ஒரு காலத்தில் சாதாரண பெண்தான். ஒரு சிறிய கிராமத்து இளைஞனை திருமணம் செய்தாள். அவன் உழைப்பாளி, நல்ல மனம் கொண்டவன். வறுமையில் இருந்தாலும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தான். ஆனால் அவளுக்கு எப்போதும் அதிருப்தி. அவள் அடிக்கடி கணவனிடம் சொல்லுவாள், பணம் இல்லாமல் என்ன வாழ்க்கை? நீ உழைத்தாலும் எதுவும் கிடைக்கவில்லை. நான் இப்படி வறுமையில் சாக வேண்டுமா? அந்த வீட்டில் ஒரே மகிழ்ச்சி அவளது 5 வயது மகன். சின்ன சிரிப்பு, சின்ன தொந்தரவு, அந்தச் சிறுவனே தந்தையின் வாழ்வின் உயிர். ஆனால் தாயின் கண்களுக்கு அது தெரிந்ததே இல்லை. பணம் ஆசை அவள் கண்களை மறைத்தது. ஒருநாள் கடும் சண்டைக்குப் பிறகு அவள் கூச்சலிட்டாள், இந்த வறுமையோடு இனிமேல் நான் வாழ மாட்டேன். எனக்கு செல்வம் வேண்டும். இங்கிருந்து போய்விடுகிறேன் சொன்னாள். அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள். அந்த நேரம் அந்தச் சிறுவன் அவளை அழைத்து அழுதான். அம்மா, அம்மா, என்னை விட்டுப் போகாதே. ஆனால் அவள் மகனின் குரலை காது கொடுத்து கூட கேட்கவில்லை. சிறுவன் தாயின் பாசமின்றி தந்தையின் கரங்களில் வளர்ந்தான்.
அம்மா எங்கே, அம்மா எங்கே என்று அடிக்கடி கேட்டான். தந்தை சிரிப்புடன் சொல்வார், உன் அம்மா உன்னை மிகவும் நேசிக்கிறாள். ஒருநாள் திரும்பி வருவாள். ஆனால் காலம் கடந்து போனது. தந்தையின் உடல் சோர்ந்து நோய் வந்து இறுதியில் அவர் உயிரிழந்தார். அப்போது சிறுவன் 10 வயது. அவன் தனிமையில் விடப்பட்டான். உறவினர்கள் கூட அவனை பாராமல் இவன் சுமை என்று விலகினர். பசிக்காக சாலையில் அலைந்து பிச்சை எடுப்பதே அவனது வாழ்க்கையாக மாறியது. ஒரு தனது சின்ன கையை நீட்டி, அம்மா, சாப்பாடு கொடுங்க என்று அந்நியர்களிடம் கேட்பான். ஆனால் யாருக்கும் அவன் கண்ணீர் தெரியவில்லை. ஒருநாள் அந்த கோடீஸ்வரி தாய் தனது VIP காரில் நகரம் முழுவதும் சுத்திக் கொண்டிருந்தாள். அவள் கண்ணாடியை இறக்கி வெளியே பார்த்தாள். அங்கே சாலையோரத்தில் ஒரு சிறுவன் ஓடி வந்து காரின் அருகே நின்றான். அம்மா, எனக்கு சாப்பாடு கொடுங்க, சாப்பிட்டு 2 நாள் ஆச்சு என்று அழுதான். அவள் சிறுவன் முகத்தைப் பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள். அது அவள் மனதில் இன்னும் மறக்காத முகம். ஆம், அவன் அவளுடைய சொந்த மகன்தான். அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது. காரிலிருந்து உடனே இறங்கி சிறுவனை கட்டித் தழுவினாள். மகனே, என்னை மன்னித்துவிடு. பணத்துக்காக உன்னை விட்டுவிட்ட பாவம்தான் என் மிகப்பெரிய குற்றம். இனிமேல் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று கதறினாள். சிறுவன் அழுகையுடன் தாயை பார்த்தான். அவன் வாழ்வில் முதன்முறையாக உண்மையான பாதுகாப்பை உணர்ந்தான். சாலையோரத்தில் இருவரும் கட்டிப்பிடித்து அழுதனர். அந்த நாளில் இருந்து தனது மகனை வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். அவனுக்கு உணவு, ஆடை, பள்ளி எல்லாம் செய்தாள். மெல்ல மெல்ல சிறுவனின் முகத்தில் சிரிப்பு திரும்பியது. அவனது கண்களில் மீண்டும் நம்பிக்கை பிறந்தது. தாய் உணர்ந்தாள், வீடும் வண்டியும் நகையும் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் அன்பும் பாசமும் இல்லாமல் வாழ முடியாது. ஒரு இரவு தாய் மகனிடம் பேசினாள். எனக்கு வீடு, வண்டி, நகை எல்லாம் இருந்தது. ஆனால் என் இதயம் மட்டும் வெறுமையாக இருந்தது. ஆனால் இன்று உன்னை மீண்டும் பெற்றதால் தான் நான் உண்மையான கோடீஸ்வரி ஆனேன். மகன் சிரித்தான். அந்த சிரிப்பே அவளுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம் ஆனது. நண்பர்களே, இந்தக் கதை நம்மிடம் உணர்த்துவது, பணம் என்பது தற்காலிகமானது. ஆனால் உறவுகளும் அன்பும் தான் நிரந்தரமானது. உண்மையான செல்வம் என்பது வீடும் வண்டியும் நகையும் அல்ல. உறவுகளும் பாசமுமே வாழ்க்கையின் பொக்கிஷம். அன்பையும் உறவுகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் வாழ்வை நிறைவு செய்யும். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.
உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியாயிருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.